வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, ஓரா என்றால் என்ன? மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் என அனைத்து உயிரினங்களையும் சுற்றி ஒரு சக்தி வட்டம் அல்லது ஒளிவட்டம் இருக்கும். இதைத்தான் நாம் ஓரா ஓரா என்று அழைக்கிறோம். இது நம் உடலிலிருந்து வெளிப்படும் ஆற்றலின் ஒரு வடிவம். சிலர் இந்த ஓராவை தங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஓராவை உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவர்கள் ஒருவரின் மனநிலை, உடல்நலம், குணாதிசயங்கள் போன்றவற்றை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஓரா என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் போன்றது. நமது ஓரா ஆரோக்கியமாக இருந்தால் நாம் எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் ஆற்றல்களில் இருந்து பாதுகாக்கப்படுவோம். மாறாக ஓரா பலவீனமாக இருந்தால் எதிர்மறை ஆற்றல்கள் நம்மை எளிதில் பாதிக்கும். எனவே நம்முடைய ஓராவை சுத்தமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். ஒருவரின் ஓரா பல்வேறு நிறங்களில் இருக்கும். ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு விதமான ஆற்றலையும் குணத்தையும் குறிக்கும். உதாரணத்திற்கு, நீலம் அமைதி, ஆன்மீகம், நேர்மை. பச்சை ஆரோக்கியம், சமநிலை, இயற்கை. மஞ்சள் ஞானம், மகிழ்ச்சி, அறிவு. சிவப்பு தைரியம், சக்தி, உணர்ச்சி. வெள்ளை தூய்மை, பாதுகாப்பு, ஆன்மீக வளர்ச்சி. ஒரு சிறிய கதை மூலமாக ஓரா என்றால் என்ன என்பதை தெளிவாக பார்க்கலாம். தென்னிந்தியாவின் ஒரு பழமையான கிராமத்தில் வசித்தவர் மதிவாணன். சின்ன வயதில் இருந்து ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர். ஆனாலும் வாழ்க்கையின் சுமைகள், வேலைப்பளு, உறவுகளின் எதிர்பார்ப்புகள் ஆகியவை அவரை ஒருபோதும் முழுமையாக அமைதியான வாழ்வை அனுபவிக்கவில்லை. ஒருநாள் அவர் ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ்த்தவம் இருக்கும் ஒரு சித்தரை சந்திக்கிறார். ஐயா, கடவுள் மீது எனக்கு ஆழ்ந்த பக்தி இருந்தாலும் என் வாழ்க்கை எப்போதும் சோகமாகத்தான் இருக்கிறது. தயவு செய்து எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். சித்தர் சிரித்தபடியே, மதிவானா, கவலைப்படாதே. உன்னுடைய உடலும் மனதும் பாதிக்கப்படுவதற்குக் காரணம் உன் ஓரா அசுத்தமடைந்ததால்தான். டோட் மதிவாணன் அதிர்ச்சி அடைகிறார். ஓரா என்றால் என்ன ஐயா என்று கேட்கிறார். சித்தர் விளக்குகிறார், ஓரா என்பது நம் உடலைச் சுற்றியுள்ள ஒரு சக்திச் சுற்று. இது நம் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் உடல் நலத்தையும் பிரதிபலிக்கும். ஒரு மனிதரின் ஓரா தூய்மையாக இருந்தால் அவரிடம் இருக்கும்போதே நமக்கு ஒரு நிம்மதியும் ஈர்ப்பும் ஏற்படும். அதேபோல் துஷ்ட எண்ணங்கள், கோபம், ஆசை, பொறாமை போன்றவை ஓராவை பாதிக்கின்றன. டோட் மதிவாணனுக்கு இது ஒரு புதிய புரிதலாக இருந்தது. அவர் சித்தரை கேட்டு, என் ஓராவை எப்படி சுத்தமாக, சக்தி வாய்ந்ததாக மாற்றலாம் என்று கேட்டார். ஓராவை சக்தி வாய்ந்ததாக மாற்றும் சித்தர் கூறும் ஏழு வழிகள்.
ஒன்று. தியானம், மெடிடேஷன்.
தினசரி தியானம் செய்வதால் மனம் அமைதியடையும். இது நம் ஓராவுக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றலை நிரப்ப உதவுகிறது. ஓரா பலம் பெறுவதற்கான எளிய வழி இது. இரண்டு. இயற்கை உணவு, சாட்விக் ஃபுட். புதிதாக சமைக்கப்பட்ட சத்தான இயற்கையான உணவுகளை உண்பது நம் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவும். இது நம் ஓராவின் ஆற்றலை அதிகரிக்கும். அசைவ உணவுகள், புளித்த உணவுகள் மற்றும் பாக்கெட் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மூன்று. இயற்கையோடு இருத்தல், பி வித் நேச்சர். காலை நேரத்தில் சூரிய ஒளியில் நடைபயிற்சி செய்வது, கடற்கரை அல்லது பூங்காவிற்கு சென்று அமர்வது, மரங்களை தொட்டு உணர்வது போன்ற செயல்கள் நம் ஓராவை சுத்தப்படுத்தும். இயற்கையின் ஆற்றல் நம் ஓராவுடன் இணைந்து அதை வலிமைப்படுத்தும். நான்கு. எதிர்மறை எண்ணங்களை நீக்குதல், ரிமூவ் நெகட்டிவ் தாட்ஸ். கோபம், பொறாமை, பயம், கவலை போன்ற எதிர்மறை எண்ணங்கள் நம் ஓராவை பலவீனமாக்கும். நேர்மறையாக சிந்திப்பதும் அன்பை வெளிப்படுத்துவதும் நம் ஓராவின் ஆற்றலை அதிகரிக்கும். தியானம் இதற்கு மிகவும் உதவும். ஐந்து. உடல் சுத்தமும் மன சுத்தமும், கிளென்லினஸ். தினமும் குளிப்பதன் மூலம் உடல் சுத்தமாவது போல நம் வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்வது முக்கியம். இது நம் ஓராவில் ஒட்டிக்கொண்டிருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்க உதவும். உப்பை வெந்நீரில் கலந்து குளிப்பது ஓராவை சுத்தம் செய்யும் ஒரு சிறந்த வழி. ஆறு. ஆற்றல் தரும் கற்கள், crystals. Amethyst, rose quartz, turquoise போன்ற கற்கள் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் தன்மை கொண்டவை. இந்த கற்களை நம் அருகிலேயே வைத்துக் கொள்வது அல்லது அணிந்து கொள்வது நம் ஓராவை சுத்தப்படுத்தவும் பலப்படுத்தவும் உதவும். ஏழு. ஆன்மீக பயிற்சி, ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ். பிரபஞ்சத்தின் ஆற்றலை உணர்ந்து கொள்வதற்காகச் செய்யப்படும் ஆன்மீக பயிற்சிகள் நம் ஓராவை பலப்படுத்தும். வழிபாடுகள், பிராணாயாமம், யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நம் ஓராவின் ஆற்றலை அதிகரிக்க உதவும்.
சித்தர் சொன்னதை கவனமாக கேட்டுக்கொண்டான். மதிவாணன் இந்த வழிகளை முப்பது நாட்கள் தொடர்ந்து கடைப்பிடிக்கிறார். முதலில் சிறு மாற்றங்களாக இருந்தவை மெல்ல அவருடைய உடல்நிலை, மனநிலை, உறவுகள், வேலை எல்லாமே மேம்பட்டன. அந்த ஒளி, அவனுடைய உள்ளத்தில் இருந்த ஒளி, அதுதான் ஓரா. இந்த ஏழு வழிகளையும் நீங்கள் முறையாக பின்பற்றினால் உங்கள் ஓரா சக்தி வாய்ந்ததாக மாறும். நீங்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் இருப்பீர்கள். அன்பான நண்பர்களே, ஓரா என்பது வெறும் ஒளிவட்டம் அல்ல, அது நம்முடைய உண்மை மனதின் பிரதிபலிப்பு. ஒருவரின் உள் மனம் தூய்மையாக இல்லையென்றால் அந்த ஓரா இருண்டுவிடும். நாம் எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நமது ஓராவை வலிமையாகவும் பாதுகாப்பாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் ஓராவை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? இந்தக் கதை உங்கள் மனதை தொட்டிருந்தால் இப்போது நேரம் வந்துவிட்டது. இந்த ஏழு வழிகளையும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து உங்கள் ஒளிச்சுற்றை வலுப்படுத்துங்கள். ஒளியில் வாழுங்கள், அது நிச்சயமாக உங்களை காக்கும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive, stay inspired, grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.